Welcome to MIND BEAT channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் MIND BEAT சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை முறையாகவும் நம்பிக்கையுடனும் செய்து கொண்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். 2 நிமிஷத்தில் தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாங்க. முத்திரைகளை சூரியன் உதயத்துக்கு முன்னையும் சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறமும் செய்கிறது நல்லது. முத்திரைகள் செய்யும்போது தலை, கழுத்து, முதுகுத்தண்டு ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி வைக்கணுங்க. தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்துக்கலாம். சக்தா முத்திரை. சக்தா முத்திரையினுடைய பயன்கள் நுரையீரலை நன்கு இயங்க செய்து சுவாசத்தை சீராக்குகிறது. நீண்ட நாள் மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்கிறது. ஜீரண சக்தி, நினைவாற்றல் அதிகமாகிறது. மன அழுத்தம் நீங்கி மனம் அமைதி அடைகிறது. 5 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. சக்தா முத்திரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? 2 கையிலையும் உள்ள சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல் ஒன்றோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணுங்க. வலது கைக்குடைய ஆள்காட்டு விரலை இப்படி கால் பண்ணி வச்சுக்கணுங்க. இடது கையினுடைய ஆள்காட்டு விரலை நடுவிரலோட சேர்ந்த மாதிரி இருக்கணும். 2 கட்டை விரலும் ஒன்றோட ஒன்று தொட்டுக்கிட்டு கீழ் நோக்கி இருக்கணுங்க. இதை இப்படி பார்க்கும்போது இதோ இப்படி இருக்கும் பாருங்க. இது இப்படி மார்பு பகுதிக்கு நேராக வச்சுட்டு செய்யலாங்க. ஒவ்வொரு முத்திரையாக போட்டு வருங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்ச பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மைண்ட் பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.